அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைய நாள் மிகவும் முக்கியமான நாள். அதாவது மார்ச் மாதம் 12ஆம் தேதி. இதை நம்ம சரியாக சொல்லணும் அப்படின்னா மார்ச் மாதம் இரண்டாவது புதன்கிழமை. இந்த நாள் உலக அளவில் ஏறக்குறைய 40 வருடங்களாக No smoking day, அதாவது புகைக்குடி மறுப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த அற்புதமான நாளில் புகை பழக்கத்தில் இருக்கிறவங்க இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு உறுதி எடுத்துக்குங்க. மற்றவங்க இந்த மாதிரி உறுதி எடுத்துக்கிறவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு உறுதி எடுத்துக்குங்க. இந்த சந்திப்பில் உங்களுக்கு வெறுமனே நான் அறிவுரையை மட்டும் சொல்ல போகிறதில்ல. இந்த புகைப்பழக்கத்தினால பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். ஏற்கனவே பாதிப்பு அடைஞ்சவங்க அந்த பாதிப்புலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதாவது உடல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்புலேருந்து வெளியே வர்றது, அதற்கான ரகசியத்தையும் நான் சொல்ல போகிறேன். தொடர்ச்சியாக முழுமையாக பாருங்கள், கேளுங்க, பயன்படுத்துங்க. நிச்சயம் இந்த புகை பழக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புலேருந்து நிச்சயமாக நீங்கள் வெளியே வந்துடலாம். ஒருத்தர் தொடர்ந்து இந்த புகைப்பழக்கத்தில் இருக்கிறதுனால அவருக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். நுரையீரல் புற்றுநோய். புகை பிடிக்கிறதுனால முதல்ல பாதிக்கப்படுறது நுரையீரல் தான். அந்த நுரையீரலில் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதோடு சேர்த்து இதய நோய்களும், பல்வேறு விதமான இதய நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கவாதம், ஆஸ்மா இந்த மாதிரி தொந்தரவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டும் பெண்மை குறைபாடும், அதே மாதிரி குழந்தைங்க முன்னதாக ப்ரீ மெச்சூர்டு பேபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிறந்து அந்த குழந்தைங்க ஒரு பலம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த புகையினால் ஏற்படுது. பெண்கள் புகைக்கிறாங்களா அப்படின்னா அப்படி சொல்லுறதுக்கு இல்லை. மற்றவர்கள் புகைக்கிறத இவங்க உள்வாங்கிறதுனால இவங்களுக்கும் அந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், கண்கள் சம்பந்தமான கோளாறுகள், இது எல்லாமே இந்த புகைப்பழக்கத்தினால ஒருத்தருக்கு வரக்கூடிய நோய்களாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம நுரையீரல் புற்றுநோய்னு பார்த்தோம். அந்த நுரையீரல் புற்றுநோய் மட்டும் இல்லாமல் குடல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், இந்த மாதிரி பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வர்றதுக்கும் இந்த புகைப்பழக்கம் காரணமாக இருக்குது.
பீடி, சிகரெட், புகையிலை இதை பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நபர்களோட பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் புகைப்பழக்கம் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் ஒரு புத்தக கடைக்கு போய், மொத்த வியாபார கடை, அங்கே போய் புத்தகம் வாங்குவேன். அங்கே பக்கத்தில் ஒரு பீடா கடை இருக்கும். அதுக்கு எதிரிலேயே ஒரு தேட்டர் இருந்ததுனால அந்த தேட்டரில் டிக்கெட் வாங்க வர்றவங்க அந்த டிக்கெட் கவுண்டர் திறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நின்று பீடி சிகரெட் வாங்கி குடிச்சிட்ருப்பாங்க. அந்த பீடா கடை நடத்திட்டு இருந்தவர் ரொம்பவுமே நல்ல மனிதர். பீடி சிகரெட் குடிக்கிற பழக்கமே இல்லாதவர். கொஞ்ச நாள் கழித்து புத்தகம் வாங்க போனப்போ அவர் கடையில் இல்லை, அவருடைய சகோதரர் இருந்தார். அப்போ அவருடைய சகோதரர்கிட்ட கேட்டேன், எங்கெங்க உங்கள் அண்ணனை காணோம் அப்படின்னு. போன வாரம் தவறிட்டாருங்க அண்ணன். என்னங்க அப்படின்னு விசாரித்தப்போ அவர் சொல்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு இந்த பீடி சிகரெட் பழக்கமே இல்லை, ஆனால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்போ ரொம்பவுமே பீடி சிகரெட் குடித்த மாதிரி இருக்குன்னு டாக்டருங்க சொன்னாங்க அப்படின்னு. இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, கடைக்கு வர்றவங்க அங்கே வாங்கிட்டு அங்கே வெளியே நின்று குடிப்பாங்க. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் தினசரி குடிக்கிற அந்த புகையை உள்வாங்கி இவர் பாதிப்படைஞ்சிட்டார். இவருக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா கூட இவர் பாதிப்படைஞ்சிட்டார். அதனால் இந்த புகை குடி மறுப்பு தினத்தில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க புகைக்காமல் இருக்கிறதையும் உறுதி செய்யறதுக்கு நம்ம முயற்சி செய்யறது நமக்கு நல்லது. சரிங்க, இந்த புகையிலை மறுப்பு தினம், புகைக்குடி மறுப்பு தினம், இந்த நாளில் ரெண்டு ரகசியங்களை நான் சொல்றதா சொல்லியிருந்தேன். ஒன்று, இந்த புகைப்பழக்கத்திலிருந்து நம்மளை மனம் மாற்றக்கூடிய ஒரு வழிமுறை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகள். இப்போ நீங்கள் திரையில பார்க்கலாம், சூரியகாந்தி விதைகள். இன்றைக்கு தோல் உரிச்ச சூரியகாந்தி விதைகள் விற்பனைக்கு ரொம்ப சகஜமாக கிடைக்குது, நிறைய இடங்கள்ல கிடைக்குது. இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. காலையில் ஒரு 10 விதை, சாயந்தரம் ஒரு 10 விதை, சாதாரணமாக வாயில் போட்டு மென்று நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். இந்த சூரியகாந்தி விதைகளில் இருக்கக்கூடிய சக்தி உங்களுடைய மன ஆற்றலை அதிகரித்து இந்த புகைப்பழக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். அந்த சக்தி சூரியகாந்தி விதையில் இருக்குது. அப்போ உடனே நீங்கள் சொல்லலாம், நாங்கள் தொடர்ந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் சமைக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த விதையிலிருந்து எடுத்த எண்ணெயை நம்ம சூடாக்கி எல்லாம் பயன்படுத்துகிறப்ப அந்த தன்மை அதில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால் சுலபமாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது, ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்குது. இந்த சூரியகாந்தி விதைகளை வாங்கி தினம் ஒரு 10 10 விதைகள் சாப்பிடுங்க. அடுத்தது, இந்த நுரையீரல் பாதிப்பிலிருந்து பல்வேறு விதமான பாதிப்புகள் புகை குடியினால இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு வந்திருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதிலிருந்து எப்படி உடலை சரி செய்துக்கிறதுங்கிற ரகசியத்தை சொல்கிறேன். இதற்கான அற்புதமான ஒரு மூலிகை உணவுப் பொருள் அகத்திக்கீரை.
அகத்தி கீரை. அகத்தில் இருக்கக்கூடிய தீ அப்படிங்கிற அளவுக்கு மீறிய வெப்பத்தை சரி செய்யக்கூடிய கீரை தான் இந்த அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையை 15 நாளைக்கு ஒரு தரம் ஏதாவது ஒரு வகையில் உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா நுரையீரலை சரி செஞ்சு கொடுத்துரும். எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும், இந்த புகைக்குடினால எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு நுரையீரலை சுத்தப்படுத்தி கொடுத்துரும். ஆக நீங்கள் இந்த நாளில் இந்த புகைக்குடி மறுப்பு தினத்தில் ரெண்டு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று சூரியகாந்தி விதை, இன்னொன்று அகத்திக்கீரை. இதை ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்துங்க. புகையினால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டுடலாம். இந்த ஒரு அற்புதமான ஒரு செய்தியை, உபயோகமான ஒரு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோட உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவங்களும் பயனடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு உபயோகமான சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.